ஒரு குழந்தை இறந்து போயிட்டு அங்க உணர்வு பூர்வமா போய் கண்ணீர் சிந்துறதா கேலி கூத்து பண்றீங்க. ஒரு அமைச்சர் வந்து ஆன்ஜியோ சர்ஜரி பண்ண ஒரு அமைச்சர் போய் அங்க போய் பேசும்போது அவரையே வந்து திட்டமிட்டு அவங்க தான் பண்ணாங்க அப்படின்றீங்க அப்படின்னு சொல்றீங்கன்னா, அப்ப நீங்க பாதிப்பை ஏற்படுத்தணுங்க, நீங்க முதல்ல போயிட்டு அந்த பாதிக்கப்பட்ட மக்களை போய் பாத்தீங்களா? இல்லையே. அப்ப நீங்க அவங்கள விமர்சனம் பண்றதுக்கு உங்களுக்கு தகுதியே கிடையாது.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஒரு பத்திரிகையாளர், ஒரு ஜேர்னலிசம்னா என்னன்னு அவருக்கு தெரியுமா? அதாவது ஒரு பத்திரிகை, ஒரு ஊடகவியாளர்னா ஒரு பேச்சுல நேர்மை இருக்கணும், வாழற வாழ்க்கையில ஒழுக்கம் இருக்கணும், அடுத்தவங்களை பத்தி ஒரு விமர்சனம் பண்ணா அதுக்கு அடிப்படை ஆதாரம் இருக்கணும், வாழற பேச்சுல வாழற நடத்தையில எல்லாத்துலயுமே வந்து நேர்மையாவும் ஒழுக்கமாவும் எல்லாமே வந்து கரெக்டா இருக்கிறவன் தான் வந்து உண்மையான வந்து ஜேர்னல் ஜேர்னலிஸ்ட், அதை பத்திரிகையாளர்னு சொல்லலாம். இவர் பத்திரிகையாளர் அப்படின்னா இவர் என்ன உண்மை பேசுறாரு? யாராவது பணம் கொடுத்தாங்கன்னா அந்த பணத்துக்காக எவ்வளவு பொய்யும் புரட்டமா பேசுறாரு. இன்னைக்கு என்னை பத்தியும் நடிகை விஜயலட்சுமி பத்தியும் நாங்க பணத்துக்காக தான் உங்களுக்கு உதவி செஞ்சேன், நான் எங்களுக்கு அவங்களுக்கு கருத்து வாரி கருத்து வேறுபாடு ஏற்பட்டது காரணம் வந்து அவங்க எனக்கு பணம் கொடுக்கல. இன்னைக்கு கூட ஒரு வீடியோ போட்டிருக்காங்க பாருங்க, எனக்கு வந்து நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்ட்டு. இன்னைக்கு நீதிமன்றத்துல அவங்களுக்கு தீர்ப்பு வந்திருந்தா கூட இன்னைக்கு அவங்க வந்து பொருளாதாரம் இல்லாம அவங்க அக்கா வச்சு கஷ்டப்படுறேன் இன்னைக்கு வீடியோ போட்டிருக்காங்க. அப்ப எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம நடிகை விஜயலட்சுமி அவர்களுக்கு எனக்கு என்ன நடந்துச்சுன்னு என்னன்னே தெரியாம இவர் வந்து ஒரு காணொலியில பதிவு செய்யறாரு. இப்போ வந்து நாற்பத்தோரு தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்ட நடிகர் விஜய் மீது விமர்சனங்களை கருத்துக்கு விமர்சனங்களை வச்சேன். அது சம்பந்தமா அவர் எனக்கு என்ன வந்து உரிமையில பேசி ஒரு வீடியோ போட்டு வெளியிடுறாரு. அப்ப இது எல்லாம் என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, இவரு வந்து யாராவது ஆதரவு வேற ஏதாவது ஒரு அமைப்புக்கோ ஒரு அரசியல் இயக்கத்துக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கணுன்றதுக்காக அவங்க கொடுக்குற பணத்துல இவங்க திமுக கட்சியையும் திமுகக்கு ஆதரவா இருக்கக்கூடிய அமைப்புகளை, அமைச்சர்களை, அதிகாரிகளை எல்லாம் இவர் விமர்சனம் பண்றதே ஒரு தொழிலாக. அப்ப இதுல என்ன ஜேர்னலிசம் இருக்கு? ஜனநாயகத்தை நான்காவது தூணு வந்து பத்திரிகை துறை. அப்ப அந்த பத்திரிகை துறையை வந்து பாதுகாக்கணும், அந்த பேருக்கு களங்கம் விளைவிக்க கூடாதுன்றாரு. நான் என்ன கேக்குறேன்னா, நிறைய தம்பிங்க எல்லாம் யூடியூப்ல வச்சிருக்காங்க. நானே நிறைய யூடியூப்ல நானே போயிட்டு பேசிலாம் கொடுத்துலாம் வந்திருக்கிறேன். அந்த தம்பிங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கும் வந்து கஷ்டத்துலதான் இருக்கிறாங்க. நிறைய சேட்டலைட் தொலைக்காட்சியில ஒர்க் பண்ற அண்ணனுங்கெல்லாம் பாத்தீங்கன்னா டூ வீலர்ல கிராமப்புறங்களில் நடக்கிற அசம்பாவிதங்களை, பிரச்சனைகளை, மக்களுக்கு ஏற்படுகிற பெண்களுக்கு ஏற்படுற பிரச்சனைகளை எடுத்து பதிவு செய்யறாங்க. அவங்களாம் இன்னைக்கும் டூ வீலர்ல மதியம் சாப்பாடுக்கு பணம் இருக்காது, போ வண்டிக்கு போடுறதுக்கு பெட்ரோல் இருக்காது. அந்த அளவுக்குல வந்து உண்மையா நேர்மையா வேலை செய்யற ஊடகவியலாளர் நான் இன்னைக்கு நான் பார்த்துட்டு இருக்கிறேன். ஊடகத்தை நான் மதிக்கிறேன். நான் ஒரு யூடியூபர் மேல ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறேன்னா அவர் தவறானவர், அவர் அவர் பத்திரிகையாளரே இல்ல, பத்திரிகையாளர் என்ற போர்வையில் இருக்கக்கூடிய அவதூறு பரப்ப கொண்ட ஒரு சமூக விரோதி. அந்த நச்சு கிருமியெல்லாம் தமிழ்நாடு காவல்துறையும் தமிழ்நாடு அரசும் அவரை ஒடுக்கணும் தான் நான் கேட்கிறேன். வழக்கு மட்டும் போட்டா போதாது, அவரை சிறையிலே வச்சு தண்டனையை கொடுத்து அவர் தண்டனையை அவர் வந்து அனுபவிக்க சொல்லணும்.
மேடம், மாமல்லபுரத்துல வந்து ஆறுதலுக்காக வேண்டி இங்க வந்திருக்காங்க விஜய் அவர்கள் அழைக்கப்பட்டதின் பேர்ல. இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நம்ம தமிழ்நாடு கலாச்சாரம் பண்பாடு என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட உறவினர்களோ இல்ல நண்பர்களோ யாராவது இறந்துட்டாங்கன்னா இறந்தவங்க வீட்டுல போய் தான் நம்ம வந்து இறந்தவங்களுடைய அனுசரிப்போம். நம்ம துக்கத்தை வந்து அவங்க கிட்ட வந்து பகிர்ந்துப்போம். யாரு வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க, எல்லாரும் வந்து வீட்டுக்குள்ளேயே வெளியவே வராம வீட்டுக்குள்ள வந்து உறவினர்களா வந்து பார்க்கக்கூடிய ஒரு சடங்கு நம்ம தமிழ் கல்ச்சர்ல நம்ம குடும்பத்துல நடக்கும். அது என்ன கல்ச்சர், அது என்ன சடங்குன்னு சொல்லுங்க?
அது வந்து துக்க நிகழ்வு.
துக்க நிகழ்வு கிடையாது. அது சமைஞ்ச பொண்ணதான் வந்து உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எல்லாரும் வீடு தேடி வந்து பார்ப்பாங்க. சமைஞ்ச பொண்ணு மாதிரி நீங்க வீட்டுல இருந்துட்டு துக்கம் ஏற்பட்ட, அதாவது உங்களால ஏற்பட்ட ஒரு படுகொலை, உங்களால நிகழ்த்தப்பட்ட ஒரு மரணம், அந்த மரணத்துல இறந்தவங்களுடைய குடும்பத்துல ஆறுதல் சொல்றதுக்கு நீங்க நேரடியா போயிட்டு ஆறுதல் சொல்றதுக்கு கூட உங்களுக்கு வந்து மனசுல வந்து உங்களுக்கு ஈரம் கிடையாது. ஒரு சமைஞ்ச பொண்ணை எப்படி வீட்டுல வந்து சீர்வரிசையோட வந்து உற்றார் உறவினர்களா வந்து பஸ் புடிச்சு எல்லாம் வந்து பாப்பாங்க, அது போல நீங்க பஸ்ஸை வச்சு வர வச்சு நீங்க பாக்குறீங்கன்னா உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு? நான் நடிகர் விஜய் அவர்களை விமர்சனம் செய்யக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறேன், ஆனா முடியல. ஏன்னா அவரோட செயல்பாடு அது போல இருக்குது. அப்ப உங்களால மரணம் ஏற்பட்டிருக்கு, உங்களால அங்க படுகொலை நடந்திருக்கு, அப்ப உங்களால எல்லா விஷயமும் நடந்திருக்கு. நீங்க வீட்டுக்கு வர வச்சு நீங்க காலில் விழுந்தா அவங்களுக்கு அந்த உசுரை நீங்க திருப்பி கொடுத்துட முடியுமா? போன அந்த சின்ன அந்த சின்ன ரெண்டு வயசு குழந்தை உயிர் திரும்ப வருமா? கர்ப்பிணி பெண்ணுடைய கருவுல இருந்த அந்த கரு திரும்பி கிடைக்குமா அந்த அந்த குடும்பத்துக்கு?
ஆனா அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாருமே விஜய்க்கு ஆதரவா தானே மேடம் பேச.
ஆதரவா இல்லைன்னா அங்க பிரைன் வாஷ் பண்ணி வெளியே அமைச்சிருக்கிறாங்க. யாருமே வந்து வந்து குக்கிராமத்துல இருக்கக்கூடியவங்க, ஒரு சினிமா திரையிலேயே பார்த்தவங்க, ஒரு பிரபலமான நடிகர் இப்ப வந்து நம்ம காலில் வந்து விழுந்துட்டாரே அப்படின்றது அது எல்லாருக்குமே அந்த நம்ம ஏழை எளிய மக்களுக்கு நம்மளுக்கு அந்த உணர்வு நம்ம எல்லாருக்கும், எனக்கு கூட இருக்கும் அது. ஐயோ நம்ம காலில் வந்து விழுந்துட்டாரே, சரி தப்ப வந்து ஒரு திருந்தி வருந்தி கேட்கிறாருன்னு நம்ம நமக்கு தோணும். அது போலதான் அந்த மக்கள் வந்து யோசிக்கிறாங்களே தவிர உண்மையா திருந்தியோ வருந்தியோ நடிகர் விஜய் அவர்கள் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டு கேட்டிருக்கவே வாய்ப்பே இருக்காது. அப்படி இருந்திருந்தா அவர் என்ன பண்ணிருக்கணும், அவர் வாகனம் எடுத்துக்கிட்டு நீங்க எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாம நீங்க நீங்க பாதுகாப்பே வேணாம். இப்ப உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு ஒரு சும்மா வந்து அவங்க தொண்டர்கள் பொறுப்பாளர்கள் பேசுறாங்க. உயிருக்கெல்லாம் எந்த அச்சுறுத்தலாம் யாருக்குமே இருக்காது. நீங்க நேரடியா நீங்க எப்படி நீங்க ஸ்விட் கார்ல வந்து திடீர்னு வந்து ஒரு சிலைக்கு மாலை போட்டு போறீங்க, அப்ப எந்த ஒரு கிரௌடும் வர்றது இல்லையே தமிழ்நாட்டிலேயே, அதுவும் சென்னையிலேயே, சென்னை பெருநகரத்திலேயே அவர் சுற்றுப்பயணம் எல்லாம் வந்திருக்கிறார், தனியா ஒரு கார்ல வராரு. அது போல நீங்க வந்து கரூருக்கு வந்து ஒவ்வொரு வீடா நீங்க வந்து இல்ல இரவு நேரத்திலயோ இல்ல விடிய காலையிலயோ நீங்க பாத்துட்டு வந்திருக்கலாமே. நீங்க அதை விட்டுட்டு இங்க இருந்து புயல் வர நேரத்துல நீங்க வந்து பஸ்ஸை வச்சு அங்க இருந்து நீங்க வர வச்சு சமைஞ்ச பொண்ணு வீட்டுல இருக்கிற மாதிரி வந்து நீங்க பார்த்து நீங்க அனுப்பினா இதெல்லாம் என்ன கல்ச்சர், இதெல்லாம் என்ன பண்பாடு? மனிதநேயமே சிறு துளி கூட இல்ல, அரசியல் அறிவும் கிடையாது, அரசியல் ஞானமும் கிடையாது. வர தொண்டர்களே அரசியல் படுத்த தெரியல, இவருக்கும் அரசியலும் தெரியல. அரசியல் தெரியாத ஒரு கொள்கை கோட்பாடு இல்லாத ஒரு தலைவன் பின்னாடி போனா தொண்டர்களும் எப்படி இருப்பாங்க?
இந்த கரூருக்கு வந்து போறதா முடிவு இருந்ததாகவும் மண்டபம் வந்து முன்னாடி புக் ஆகி அப்புறம் அழுத்தத்தின் காரணமா அந்த மண்டபம் கிடைக்கலன்னு சொல்றாங்க தவெக சார்பா.
நாங்க என்ன கேக்குறோம்னா, நீங்க ஏன் மீண்டும் மீண்டும் ஏன் கிரௌடை ஏன் கூட்டுற பாக்குறீங்க? ஒரு மண்டபம் நீங்க பாக்குறீங்க, நீங்க வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் வராரு, நடிகர் விஜய் அவர்கள் வராருன்னா கிரௌடு கூடுவாங்க தானே. நாங்க என்ன சொல்றோம், துக்கம் ஏற்பட்டு துக்கம் ஏற்பட்ட அந்த குடும்பத்தாரோட வீட்டுக்கு தானே போய் பார்க்க சொல்றோம். இப்ப எல்லா அமைச்சர்களும் போனாங்க, எவ்வளவு எம்எல்ஏ எம்பி எதிர்கட்சியில இருந்து தமிழ்நாட்டுல கூட பல கட்சியில இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் எல்லாருமே போய் பாக்குறாங்க. இப்ப உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து அந்த உங்களுக்கு அந்த ஏத்துக்க முடியல. நம்மளால ஒரு மரணம் ஏற்பட்டிருக்கு, நம்மளால ஒரு படுகொலை நடந்திருக்குன்னா அங்க போறதுக்கு உங்களுக்கு வந்து எப்படி சொல்றது பயம் ஏற்பட்டிருக்கு உங்களுக்கு. அங்க போனா நம்மளுக்கு எதனா ஆயிடுமா, உணர்ச்சி வசப்பட்டு பாதிக்கப்பட்ட மக்கள் நம்மள எதனா பண்ணிடுவாங்கன்னா அப்ப நீங்க நீங்க தான் தவறு பண்ணிருக்கேன்னு உங்களுக்கு தெரியுது. தெரிஞ்சதுனாலதான் நீங்க அந்த மாதிரி பயப்படுறீங்க. இப்ப நீங்க சிபிஐ கூட நீங்க கேட்டிருக்கீங்க, சிபிஐ விசாரணையில கூட என்ன சொல்லுவாங்கன்றீங்க.
மேடம், அவங்க கேட்டது எஸ்ஐடி தானே. அவங்க கேட்டது எஸ்ஐடி தான் கேட்டாங்க. ஆனால் நீதிமன்றம் தான் சிபிஐக்கு வந்து உத்தரவிட்டது. அவங்க வந்து
இப்ப தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து சிறப்பு விசாரணை குழு தான் அமைச்சிருந்தாங்க, நீங்க அதையும் வேணான்றீங்க.
தமிழ் இப்போ சம்பவம்
இல்ல, நீங்க தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சரா ஆகணும்ன்றீங்க.
சம்பவம் நடந்தது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில். ஸோ தமிழக காவல்துறை மேலே நம்பிக்கை இல்லாதனால அவங்க வந்து எஸ்ஐடி கேட்குறாங்க. சுப்ரீம் கோர்ட்டே இந்த நீதிபதி சொன்னதை வந்து விமர்சிச்சிருக்காங்களே. ஸோ அது வந்து கரெக்டாக இருந்ததா சுப்ரீம் கோர்ட் நீதிபதியை விமர்சிக்க போகிறாங்க.
இல்ல, நான் நீதிபதிகள் குறித்து நான் விமர்சனம் பண்ண மாட்டேன் எப்பவுமே. ஆனா இப்ப உச்ச நீதிமன்றத்துல இருக்கக்கூடிய நீதிபதிகள் தொடர்ச்சியா வந்து தமிழ்நாட்டுல இருந்து எதனா ஒரு வழக்கு அங்க போச்சுன்னா அதை புகாதாரருக்கு எதிர்மறையா தான் அவங்க தீர்ப்புகளை கொடுக்குறாங்க. அது ஏன் தெரியல. அது யாரு சொல்லி ஒன்றிய கவர்மெண்ட் சொல்லி அந்த மாதிரி தீர்ப்புகளை வழங்குறாங்களா, இல்ல வந்து அவங்க திட்டமிட்டு எதனா செயல்படுறாங்களா தெரியல. இப்போ வந்து தமிழ்நாடு போலீஸ் வந்து எந்த இதுல வந்து எந்த ஒரு ஒளிவு மறைவோ இல்ல யாருக்கு சாதகமா பண்ண பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உண்மையா சட்டம் நிக்க போகுது. அப்ப நீங்க ஏன் பயப்படுறீங்க? நீங்க எதுக்கு வந்து நீங்க இப்ப எல்லாமே இப்ப வந்து அங்க என்ன நடந்துச்சுன்றது எல்லாத்துக்கும் ஃபுட்டேஜ் இருக்கு, ஊடகவியலாளர் எடுத்த ஃபுட்டேஜே எல்லாமே எல்லாத்துலயுமே இருக்கு. இவங்க என்ன தவறு பண்ணாங்கன்னு கண் கூட சின்ன குழந்தை கூட சொல்லுது இவங்க மேலதான் தவறு அப்படின்னு. நீங்க அப்ப ஏன் கூப்பிட்டு ஏன் காலில் ஏன் விழுறீங்க? நீங்க தான் தவறு பண்ணலையே, யாரோ பண்ண தவறுன்னு சொல்றீங்க. அப்ப நீங்க ஏன் கூப்பிட்டு கால காலில் விழுறீங்க? ஒரு அமைச்சர் பெருமக்கள் ஒரு குழந்தை இறந்து போயிட்டு அங்க உணர்வு பூர்வமா போய் கண்ணீர் சிந்துறதா கேலி கூத்து பண்றீங்க. ஒரு அமைச்சர் வந்து ஆன்ஜியோ சர்ஜரி பண்ண ஒரு அமைச்சர் போய் அங்க போய் பேசும்போது அவரையே வந்து திட்டமிட்டு அவங்க தான் பண்ணாங்க அப்படின்றீங்க அப்படின்னு சொல்றீங்கன்னா அப்ப நீங்க பாதிப்பை ஏற்படுத்தணுங்க. நீங்க முதல்ல போயிட்டு அந்த பாதிக்கப்பட்ட மக்களை போய் பாத்தீங்களா? இல்லையே. அப்ப நீங்க அவங்கள விமர்சனம் பண்றதுக்கு உங்களுக்கு தகுதியே கிடையாது.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.